இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர்றதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது என்னோட ஃப்ரெண்டோட வீடு.
சார் வந்தாரா? எப்படி வராரா?
நேத்து நான் எனக்கு ஒரு ஈவெண்ட் மேம், போய் ஃபீனிக்ஸ் மால்ல போயிட்டு வந்து வீட்டை வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த இந்த பையன்.
உக்காளி இளைஞருக்கு பூரா திருந்தவே மாட்டீங்களாடா? ஏண்டா நீங்கள் தான்டா அந்த பிள்ளைய வந்து ரசிகர்னு பார்க்குறீங்க, ஆனால் அந்த பிள்ளைய உன்னைய ரசிகர்னு பார்க்குதாடா? ஏன்டா உயிரை வாங்குறீங்க? ஆ, அந்த பிள்ளை என்ன சொல்லுது அதை பார்த்தீங்களா? ஓ, நீங்கள் தான் கை தூக்கி விட்டீங்க அந்த பிள்ளை ஃபேமஸ் ஆகணும்னு. ஆனால் இன்னைக்கு ஒரு செல்ஃபி கூட எடுக்க முடியல. உன் வேலையை பாருமா தம்பி. தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது அவங்க நடிகர்கள், அவங்க அப்படித்தே இருப்பாங்க. ஆனால் நீ ஒரு செழிப்பு கூட எடுக்க முடியலன்னா அப்போ முட்டாள் மாதிரி பண்ணாத, ரைட்டா? அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க படத்தில் நடிக்கிறாங்க, அவங்க வேலைக்கு அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் உன் வேலை ஏதோ அதை பாரு, ரைட்டா? ஆனால் பெரிய பெரிய நடிகரை உருவாக்கி விட்டுறீங்க. அது கடைசியில் யாருக்கு அசிங்கம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபி எடுக்க போன இந்த நண்பருக்கு அசிங்கமாக இருக்குது. எனக்கு மனசே கவலையாக இருக்குது.